ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற ஒரு சிறுவன் வாழ்ந்து வந்தான். பிறவியிலேயே அவனுக்கு ஒரு கால் இயங்கவில்லை. பள்ளிக்குச் செல்லும்போது சிலர் அவனை கேலி செய்தார்கள், சிரித்தார்கள், அவனை தாழ்வாக பார்த்தார்கள். ஆனால் அருண் மனமுடையவில்லை. என்னிடம் குறையில்லை, என்னிடம் தன்னம்பிக்கை இருக்கிறது என்று தினமும் தன்னைத்தானே ஊக்கப்படுத்திக் கொண்டான். ஓட முடியாத அருண் கைகள் பயன்படுத்தி ஓவியம் வரைவதில் அற்புதமாக சாதித்தான். பள்ளிப் போட்டி நாள் வந்தது. அனைவரும் ஓடி விளையாடினார்கள். அருண் மட்டும் தன் ஓவியத்தை மேடையில் காட்சிப்படுத்தினான். அந்த ஓவியம் அனைவரையும் மௌனமாக்கியது. முதல்வர் சொன்னார், உடல் குறையல்ல, மனதின் வலிமையே உண்மையான வெற்றி. அன்று கேலி செய்தவர்கள் இன்று கைத்தட்டினார்கள். அருண் சிரித்தான். தன்னம்பிக்கை இருந்தால் ஊனம் ஒருபோதும் தடையல்ல.